அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பெருகும் Insta உத்தமிகள் சர்ச்சையான கோவை பூ மார்க்கெட் சம்பவம். இந்த வீடியோல நான் ட்ரெஸ் போட்டுட்டும் போவேன், போகாமையும் போடாமையும் போவேன். நீ ஏன் வந்து பாக்குற? உன் கண்ணில் தான் ஃபால்ட் இருக்கு, நீ எல்லாம் வந்து ஆணாதிக்கவாதி ஆணாதிக்கவாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து இங்க நடந்துட்டு இருக்கு. அதுலயும் நம்முடைய Insta உத்தமிகள் இருக்காங்க இல்லைங்களா, இதற்கெல்லாம் ஒருபடி மேல எங்களது புனிதமானது புனிதமானதுன்னு சொல்லக்கூடிய வகையில தெருவுக்கு தெருவுக்கு, முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்துக்கு, ஊர் ஊருக்கு குமுக்குன்னு முளைக்கக்கூடிய நபர்களா ஓடி வந்து நான் எல்லாத்தையும் காட்டுறேன், ஒரு 300 ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா மொத்தத்தையும் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே காட்டி வீடியோக்களை பதிவிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு ஏமா வீட்டுக்காரன் பார்க்க வேண்டிய உடம்ப மட்டும் உடம்ப போய் எல்லாருக்கும் காட்டிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, வீட்டுக்காரனாவது அதாவது போடாங்கிட்டு நாங்கள் அப்படிதான் காட்டுவோம், ஏன் நீ எல்லாம் ஆணாதிக்கவாதியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலேயே கம்பு எடுத்து சுற்றக்கூடிய பல்வேறு அக்காக்கள் நம்முடைய Insta உத்தமிகள் சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருக்காங்க. நேற்று வந்து பாத்தீங்கன்னா கோவை மார்க்கெட்ல ஏமா இந்த மாதிரி ஆபாசமான உடை அணிந்து பூக்கடை பஜாருக்குள்ள வர, இங்க நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதற்காக அங்க இருக்கக்கூடிய பூக்கடை வியாபாரிகள் அவர்களுக்கும் அந்த சட்டக்கல்லூரி அக்காவுக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முட்டல் மோதல் போக்கு உருவாகி சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு விவாதமாகவே அது மாறி இருக்கு. இந்த பக்கம் அக்கா சட்டக்கல்லூரி அக்கா வந்து பாத்தீங்கன்னா புகார் கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் அவங்களுக்கு எதிராக அந்த அக்காவுக்கு எதிராக பூ வியாபாரிகளும் புகார் கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோல என்னதாங்க நடந்தது, என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல நம்ம நேற்று நடந்த கோவை பூ மார்க்கெட் சம்பவத்தை வந்து பேசுவோம். அதாவது கோவை ஆர்எஸ்புரத்துல 100க்கும் மேற்பட்ட பூ வியாபாரிகள் செல்லரியாகவும் பெரிய அளவுக்கான வியாபாரத்தையும் வெளியிலிருந்து வரக்கூடிய பூக்கள், அங்க உள்ளூர்ந்து வரக்கூடிய மலர்களை வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மார்க்கெட்டுக்கு நேற்று முன்தினம் அக்கா சட்டக்கல்லூரி மாணவி ஜனனி வந்து பாத்தீங்கன்னா பூ வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அங்க போகும்போது அவங்க ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ல போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த பூ வியாபாரிகள்ல ஒருத்தர் ஏமா அந்த மாதிரி ஆபாசமான உடை அணிந்து இங்க வராதீங்க, ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அக்கா வந்து சட்டக்கல்லூரி மாணவி இல்லைங்களா, அவங்களுக்கான ஃபைட் அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னுடைய உடை நான் எப்படினாலும் போடுவேன், நான் எப்படினாலும் போட்டு வருவேன், நீ ஏன் அப்படி பார்க்குற, உன் கண்ணில் தான் ஃபால்ட் இருக்கு, உன் கண்ணில் தான் குறை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா அந்த பூ வியாபாரிக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்கள் முன் வச்சாங்க. அவர்
இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
ஆக்சுவலா இது இவங்க வாங்கினது, அவர் வாங்கி தரல.
நான் அட்வொகேட். இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்க அப்ப
கூட வந்த அண்ணனும் பார்த்தீங்கன்னா அதை வீடியோவாக எடுத்திருந்தாரு. ஏன் இப்படி பார்க்குறீங்க, நான் உங்க மேலே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க போறேன், நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருந்தாங்க. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய பூ வியாபாரிகள், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல சிலர் வந்து ஏமா அவர் சொல்றதுல என்னங்கம்மா தப்பு இருக்கு, அவர் உன் நல்லதுக்கு தானே சொல்றாரு, நீ ஏமா அப்படி பேசுற இது வந்து பூ அந்த இந்த ஒரு பூ மார்க்கெட்ல நிறைய சம்பவங்கள் இது போல நடந்திருக்கு, அதனால தானே உங்களுக்காக சொல்றோம், உங்களை நல்லதுக்காக தானே சொல்றோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவங்க அந்த அக்காவை சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க. பட் அக்கா வந்து சமாதானம் ஆகாம, இல்ல நான் உன் மேல கேஸ் கொடுத்தே தீர்வேன், நீ வந்து என்னுடைய ஆடையை பத்தி பேசிட்ட, ஆடை அவங்க அவங்க உரிமை, என்னுடைய ஆடையை பத்தி பேசுறதுக்கு நீ யார் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கணைகளால துளைச்சி எடுத்துட்டு நேராக காவல் நிலையத்துல போயிட்டு காவல் ஆணையர் அலுவலகத்துல போயிட்டு புகார் கொடுத்திருந்தாங்க. யாருக்கு எதிரானா அந்த பூ வியாபாரிகள் அங்க இருக்கக்கூடியவர்கள் அவர் கேள்வி கேட்ட அந்த நபருக்கு எதிராக புகார் கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அக்காவுக்கு எதிராகவும் அந்த கூட வந்த தம்பிக்கு எதிராகவும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பூ வியாபாரிகளும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அரைகுறையான ஆடையோடு வந்து எங்களை வந்து தேவையில்லாத வார்த்தைகளை தகாத வார்த்தைகளில் பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி புகார் கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு விஷயங்களும் இப்ப பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா பலரும் எழுப்பக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா, ஒரு தரப்புல வந்து பாத்தீங்கன்னா அக்காவுக்கு நியாயமா பேசக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா நம்முடைய பெரியார் வாதிகள் அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் உரிமை போராளிகள்லாம் அக்காவுக்கு ஆதரவா தொடர்ந்து குரல்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொதுமக்கள் சராசரி மனிதர்கள்லாம் பூ வியாபாரிகளுக்கு ஆதரவான குரல்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. சரி, என்னவோ அவங்க உடை அவங்களுடைய உரிமை. இதுல என்னுடைய தனிப்பட்ட கேள்வியை வந்து சில முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அக்கா, சட்டக்கல்லூரி மாணவி அக்கா ஜனனி அக்கா, நீங்க வந்து உங்களுடைய ஆடை உங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, நியாயமான வார்த்தை. இந்த ஒரு பூ வியாபாரி உங்ககிட்ட ஏதாவது அநாகரிகமா நடந்துகிட்டாரா, இல்ல தேவையில்லாத சீண்டல்களை உங்கள் மீது செலுத்தினாரா? எதனால நீங்க அவ்வளவு கோபமா அவர் மேல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது அவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இதே உங்க வீட்டுல உங்க அப்பாவோ இல்ல உங்க அம்மாவோ வந்து பாத்தீங்கன்னா, ஏமா வெளியில போகும்போது நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு போமா, இப்படியெல்லாம் போகாதம்மா, ஆட்கள் சரியில்லை, ரோட்ல போறவனுங்கெல்லாம் சரியில்லை, நிறைய சிக்கல் நடந்துட்டு இருக்கு, சின்ன பசங்களை கூட விட மாட்டேன்றாங்க, குழந்தைகளை கூட விட மாட்டேன்றாங்க, அதனால நீ சரியான ஒரு உடை அணிந்து போமா, ஏன்னா பொதுமக்கள் கூடக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்க? அவங்களுக்கு எதிராக இது மாதிரியான குரல்களை கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உடனே வந்து ஒரு சிலர் கேட்பாங்க, ஏன் இப்போ நாங்கள் ட்ரெஸ்ஸு இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறவங்களை மட்டும் தான் இது போன்ற நபர்கள் வந்து சீரழிக்கிறாங்களா, ஏன் சின்ன குழந்தைங்களை சீரழிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது தனிப்பட்ட டாபிக், அதை நம்ம தனியாக பேசுவோம். பட் நான் இதை வந்து உங்ககிட்ட முன்வைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு அண்ணனா உங்களுக்கு ஒருத்தர் வந்து ஏமா தங்கச்சி வெளியே போகும்போது ஒழுங்கா போட்டுமாமா ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட உங்க அண்ணன் முறையிட்டு இருந்தாருன்னா இதே போல கோபத்தை நீங்க வெளிப்படுத்தியிருப்பீங்களா? இல்லை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களோ இல்லை ஆயம்மாவோ இல்லை யாராவது ஒருத்தர் போறதும் போறோமா வெளியில போற நீ நல்ல கொஞ்சம் நல்ல உடையா அணிஞ்சிட்டு போமான்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்பேற்பட்ட கோபத்தை நீங்க வெளிப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு மனிதனா அதை பார்த்த அந்த நிகழ்வுக்காக என்னுடைய கேள்விகளை முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உங்களுடைய உடை உங்களுக்கு ஓகே, நீங்க வந்து என்ன உடை வேண்டுமானாலும் அணிந்துக்கிட்டு எங்கனாலும் போகலான்றது நம்ம சமூகத்தில் இருக்கு, சரிங்களா? இதே நீங்க ஒரு லாயரா படிக்கக்கூடியவங்க, ஒரு லாயரா இருக்கக்கூடியவங்க, நீங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது இதே போல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிட்டு நீதிபதி கிட்ட என்னுடைய உடை என்னுடைய உரிமைன்னு சொல்ல முடியுமா? எந்தெந்த இடத்துக்கு தகுந்தது போல உடை அணியணும் அப்படின்றதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு இல்லைங்களா?
நம்ம வீட்டுக்குள்ள என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கலாம். வெளியில போகும்போது அதற்கான உடை அணிஞ்சிட்டு போகணும். அதே கோவிலுக்கு போகும்போது அதற்கான உடை, அதே போல நம்ம கோர்ட்டுக்கு போகும்போது அதற்கான உடை, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அதற்கான உடை அணிந்து கொண்டு போனால் மட்டும்தான் அது சரியான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல, பெரியவர்கள், சின்ன பசங்க எல்லாரும் வரக்கூடிய இடத்துல நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை போட்டு போகும்போது அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப இதில் வந்து ரொம்ப யோசிக்கலாம் தேவையில்லை, ஈஸியாகவே நம்ம வந்து சொல்லிடலாம். அதனால ட்ரெஸ்ஸு போட்டு போனால் நீங்கள் எப்படி வேணாலும் பார்ப்பீங்களான்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து நம்ம வந்து அதற்கான இதை வந்து நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா அது போல எச்சைகள் வந்து சில எச்சைகள் வந்து எப்பேற்பட்ட ட்ரெஸ்ஸு போட்டு போனாலும் அவங்களுடைய கொடூரமான வன்மத்தை காட்டிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைகளை கூட கொடூரமான முறையில சீரழிச்சிட்டு இருக்காங்க. இந்த நாய்களை நம்ம விட்டு தள்ளிடுவோம். இங்க நம்ம பொதுமக்கள் கூடக்கூடிய இடம் ஒரு பூ மார்க்கெட், இங்க பெரியவர்கள் வராங்க, சின்ன பசங்க வராங்க, குழந்தைங்க வராங்க. இது போன்ற இடங்கள்ல ஒரு கண்ணியமான உடை அணிஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டதை எந்த முறையில நான் தவறா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதோ உங்க அண்ணனோ இல்லை உங்க அப்பாவோ இல்லை உங்க அம்மாவோ இல்லை உங்க சொந்த பந்தமோ இல்லை உங்க சக நண்பர்களோ ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா இதே போல கோபத்தை நீங்க வெளிப்படுத்துவீங்களா? வெளிப்படுத்த மாட்டீங்கல்ல. அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. ஏமா வரும்போது நல்ல ட்ரெஸ்ஸாக கொஞ்சம் கண்ணியமான உடையா போட்டு வா, அந்த பூ மார்க்கெட்டில் நிறைய காலி பசங்க இருக்காங்க, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு, அதனால நம்ம ஏமா வம்படியாக போயிட்டு மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சேஃப்டிக்காக பேசக்கூடிய நபரை நீங்கள் எந்த அளவுக்கு கேவலமாக பேசுவீங்கன்னா இதுக்கு மேலே யாரும் இது போன்ற விஷயங்கள்ல மூக்க நுழைக்க மாட்டாங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஓடி வந்து குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் கிட்ட நம்ம போயிட்டு கொடூரமான முகத்தை காட்டணும் அப்படின்னா அதை விட ஒரு மோசமான செயல் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்.
இப்படி அரையும்.